தோழர்களுக்கு வணக்கம். எடப்பாடி palanisamy யும் அண்ணாமலையும் இந்த இந்த அரசு வந்து பாலியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கிறதுல, அது தவறு நடந்த ஒட்டி கைது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க, தவறு நடக்காம தடுக்கிறது இல்ல என்று சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு குற்றச்சாட்டை தாண்டி போய் அண்ணாமலை வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமாவே பண்ணணும் என்று சொல்லி பேசியிருக்காரு. ஆஹ் பாலியல் ரீதியான வன் வன்முறைகள், தாக்குதல்கள், சுரண்டல்களுக்கு எப்படி வர வர்றதுக்கு முன்னாடி எப்படி தடுக்கிறது என்று எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து யாருக்கும் தெரியாம நடக்கிறது, தனிப்பட்ட ஒரு ரெண்டு பேத்துக்கு மட்டும் தெரிஞ்சது. அது வந்து ஒருத்தர் வந்து புகார் கொடுக்கும்போது மட்டும்தான் தெரியும். இந்த பாலியல் ரீதியான சுரண்டல்களுக்கு அனுபவிக்காத பெண்கள் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்துட்டு எல்லா ஆண்களுமே அவங்க எந்த விதத்துல அவங்க அப்ரோச் பண்ணுமோ அப்ரோச் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா ஆண்களுக்கும் தெரியும், பெண்களுக்கும் தெரியும். இது ரெண்டு பேத்துக்குள்ள மட்டும் நடக்கிற விஷயம். இதை எப்படி நடக்காம தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி palanisamy அவர்களும் பேசியிருக்காங்க. அண்ணாமலை வந்து உச்சக்கட்டத்துக்கு போய் ராஜினாமாவே பண்ணணும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யணும் என்று சொல்லி பேசியிருக்காங்க. இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி நடக்குது, அரசாங்கம் நட நடத்துற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கேங்ஸ் திட்டமிட்டு செயல்படுத்துற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இது குறித்தெல்லாம் இந்த தனி தனிநபர் சார்ந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இதையெல்லாம் எப்படி அரசாங்கம் ஹேண்டில் பண்ணுது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு என்ன என்று சொல்லி நேத்தே ஆஹ் பழம்பெரும் அரசியல்வாதி ஐயா பழ கருப்பையா அவர்கள் வந்துட்டு கனிமொழி அக்கா பேசினதுனால, தலைவரின் நிர்வாக திறமையற்றவர் என்று பேசினதுனால அவருக்கு பதில் கொடுத்து ஒரு வீடியோ நேத்தே அது குறித்து எல்லாம் பேசி ஒரு வீடியோ பண்ணிட்டேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட் பாக்ஸ்ல போடுறேன், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிங்க. இப்ப இந்த வருமுன் காப்போம், ஆஹ் தப்பு நடக்காம, அதாவது பாலியல் ரீதியான சுரண்டல்கள் தப்பு நடக்காம தடுக்கிறது எப்படி என்று சொல்லி சொன்ன அரசியல்வாதிகளே ஒரு ஐடியா, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாக்க தப்பே நடக்காம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொன்னாலும் அதுவும் கூட ஏத்துக்கலாம். எடுத்தோன்னே நீங்க வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றது எந்த அளவுக்குன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஹைகோர்ட்ல நீதிபதியே வந்துட்டு காவல்துறை எடுத்த நடவடிக்கை குறித்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க.
என்ன நீங்க இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க, திமுக ஆட்சி வந்ததுல இருந்துதான் இவ்வளவு பாலியல் ரீதியான தாக்குதல்கள் இருக்குது என்று சொல்லி எல்லாருமே குறை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிற இந்த இடத்துல உயர்நீதிமன்ற நீதிபதி அவங்க வந்து பாராட்டியிருக்காங்க. பாருங்க, காவல்துறையினர் எடுத்த விரைவு நடவடிக்கையால் பாராட்டத்தக்கது என்று நீதிபதியை பாராட்டியிருக்காங்க. இததான் நானும் நேத்து அந்த வீடியோவுல சொல்லியிருந்தேன். ஐயா பலா கருப்பையா அவர்களுக்கு பதில் சொன்ன வீடியோல இதைத்தான் நானும் சொல்லியிருந்தேன். அரசாங்கம் வந்து சரியான முறையான நடவடிக்கை எடுக்கிறதுனால பெண்கள் இப்ப வந்து துணிஞ்சு தைரியமா வந்து புகார் கொடுக்கறதுக்கு முன் வர்றாங்க. அதனாலதான் வந்துட்டு இந்த பாலியல் ரீதியான தாக்குதல்கள் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு முன்னாடி ஒரு ஆட்சி இருந்தது, எடப்பாடி palanisamy ஆட்சி காலத்துல புகார் கொடுக்கவே யாரும் முன் வர மாட்டாங்க, பயந்துகிட்டு ஆஹ் ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ பா பாலியல் ரீதியான தாக்குதல்கள் எல்லா காலத்திலயுமே தான் இருந்துட்டு இருக்கு. இது பெண்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொருத்தரும் இதை சந்திக்காத பெண்கள் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் இதையெல்லாம் எதிர்கொண்டுதான் வந்துட்டு சமூகத்துல அவங்களுடைய வாழ்க்கைய வந்து நடத்த வேண்டியதா இருக்கு. இப்ப மட்டும் ஏதோ அதிகமான மாதிரி சொல்றாங்க. இப்ப வந்து பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுனா உடனே போய் புகார் சொல்லணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கறதான் நம்ம ஹைகோர்ட் நீதிபதி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அப்போது நீதிபதி அண்ணா பல்கலைக்கழகம் பாலியல் குற்றச்சாட்டில் காவல்துறையினர் எடுத்த விரைவு நடவடிக்கைகள் பாராட்டத்தக்கது. டிஐஜி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரி என்று கூட பாராமல் அவரை தற்காலிக பணி நீக்கம் செய்ய விரைந்து நடவடிக்கை எடுத்த தமிழக அரசின் செயல்பாடு பாராட்டுக்குரியது. எவ்வளவு பெரிய உயர் பதவியில இருந்தவங்களா இருந்தாலும் உடனே அவங்கள வந்து பணி நீக்கம் செஞ்சு அவங்களுக்குரிய தண்டனை கொடுக்கறது வந்து பாராட்டுக்குரியது என்று ஹைகோர்ட் நீதிபதியே வந்து தமிழக அரசோட செயல்பாடு கொடுத்து பாராட்டியிருக்காங்க. நீதிபதியோட பேரு வந்து மஞ்சுளா, அந்த அம்மா பேரு மஞ்சுளா. அவங்க ஒரு பெண் நீதிபதியாக இருந்து கொண்டு பெண்களுக்கு ஏற்படும் தாக்குதல் குறித்து பாராட்டியிருக்காங்க. அப்போ நல்லது செய்யறத வரவேற்கணும். எதிர்கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறத சுட்டி காட்டணும். அதை விட்டுட்டு எடுத்தோன்னே நீ வந்துட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருக்க லாக்கில்ல, ராஜினாமா பண்ணு அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்புடையதே இல்லை. அவர் தான் வந்து ஆணை பிறப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி இனிமே நடந்தாக்கா உங்களுடைய கல்வி சான்றிதழ் ரத்து செய்யப்படும். கல்வி சான்றிதழை ரத்து பண்ணிட்டாவே போதும், அவனுடைய வாழ்வாதாரமே போயிடும். அது மட்டும் இல்ல, இன்னும் பல்வேறு நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸ்கூல்லாம் போய் அவேர்னஸ் பண்றது, பிள்ளைங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையை கொடுத்து அவங்க இந்த மாதிரி புகார்கள் வரும்போது உடனே போய் காவல் நிலையத்தை அணுகணும்னு சொல்லிட்டு அவேர்னஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடுத்தோன்னே நீங்க ராஜினாமா செய்யுன்றது ஏற்புடையதில்லை. இதே உங்க மாநிலங்கள்ல பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. அந்த ஹித்ராஸ் வழக்குல கூட ஒரு பொண்ணை வந்து நாலு பேரு சேர்ந்து பலாத்காரம் பண்ணி அந்த பொண்ணு முதுகெலும்பு உடையிற அளவுக்கு அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணாங்க. அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட, உத்தரப்பிரதேசத்துல அப்பா அம்மா கிட்ட கூட கொடுக்காம இரவோடு இரவோட இரவாக எரிச்சிட்டாங்க. அந்த அந்த எரிச்ச அவங்க அப்பா அம்மாவும் பார்க்க சொல்லி கூட விடல. அப்படியெல்லாம் நீங்க ஆளக்கூடிய பிஜேபி மாநிலத்துல வந்து காவல்துறையை வச்சு அடக்குமுறை பண்றீங்க. அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நியாயத்துக்கு சட்டம் ஒழுங்கு எல்லாத்துக்கும் சமமாக வந்துட்டு இங்க வந்து நியாயம் நிலைநாட்டப்படுகிறது. இத பத்தி பேசுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தகுதியற்றவர் தான் இந்த அண்ணாமலை ஆடு. உங்க மாநிலத்தை போய் பாருங்க, என்ன லட்சணத்துல சட்டம் ஒழுங்கு இருக்கு என்று பா கேட்டுட்டு இந்த வீடியோவை பாக்குறீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.